இந்த கருப்பன் நீ கேட்ட வரத்தோடு இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த ஒன்று உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்தாயோ அதையே நான் உன் கரம் பற்ற நிலையாக்க வந்து இருக்கும் போது எதை நினைத்து வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். கடந்து போகின்ற வாழ்க்கையில் எத்தனையோ உறவுகள் நம் மனதை கஷ்டப்படுத்தி இருக்கின்றலாம், நம் மனதை காயப்படுத்தி இருக்கின்றலாம். இவர்களை ஏன் சந்தித்தும் கூட என்று நினைத்திருப்போம். ஆனால் கடந்து வந்த பிறகு சில விஷயங்களின் உண்மை தன்மை புரிய போகும்போது அவர் நம்மை நேசித்ததுதான் உண்மை, அவர் நம்மை நேசித்ததுதான் யதார்த்தம். அந்த நிஜமான ஒன்றை புரிந்து கொள்வதற்குத்தான் இவ்வளவு காலம் எடுத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட உறவிலே நீ நேசித்த உறவை உன் வசமாக்க இந்த கருப்பனை முடிவெடுத்து விட்டேன். நீயோ தனிமையின் போராட்டத்தை நினைத்து கொண்டுதானே கண் கலங்கி கொண்டிருந்தாய், கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். எனக்காக யாருமே இல்லையே ஐயனே என்று என்னிடம் கேட்கும் போதெல்லாம் இந்த அப்பனானவன் நாளை வருவார், நாளை வருவார் என்று நாட்களை மட்டும்தான் கடத்தி சென்று கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது உன் தனிமைக்கான பலன் கிடைத்து விட்டது, உன் பொறுமைக்கான பலன் கிடைத்து விட்டது. கிடைக்கின்ற பொழுது உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் தருணத்தை நீயாகவே ஏற்படுத்திக்கொள் என்றுதான் சொல்கிறேன். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் முதலில் வந்து நிற்பது தடைகள் மட்டும்தான். அந்த தடைகள் வந்த உடனே நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? எடுத்த உடனே இப்படியாகிவிட்டதே, அப்படி என்றால் இந்த காரியம் செய்வதற்கு கடவுளுக்கே பிடிக்கவில்லையோ என்று நீ எடுத்த லட்சியத்திலிருந்து பின்வாங்கி விடுகிறாய். அதுதான் மிக மிக தவறு. என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை செய்யும் போது முதலில் வந்து நிற்பது உன் நேரமும் உன் கிரகமோ அல்ல. உன் முயற்சியை தாண்டி நீ எப்படி ஜெயிக்கப் போகிறாய் என்ற விதிதான். அந்த விதியை வெல்லக்கூடிய மதியை இந்த கருப்பன் உன்னிடத்தில் வைத்திருக்கும் போது கடந்து போனவர்களை பற்றியும் விட்டு விட்டு சென்றவர்களை பற்றியும் நீ கவலைப்படாதே. விலகி சென்றவர்கள் அப்படியே போய்விடுவார்களோ என்று எக்காரணம் கொண்டும் நாம் அங்கு அவர்களை நிராகரித்து கொள்ளக்கூடாது. இந்த கருப்பன் இருக்கும்போது எதற்காக என் மனம் வருந்த போகிறது என்று நீ உன் மனதிலே நல்ல விஷயத்தை மட்டுமே நினைத்து கொண்டு இரு. மற்றவர்கள் சொல்லும் செயலும் உன்னை மனதளவில் காயப்படுத்தி கொண்டிருந்தால் அதை தாண்டி நின்று நீ எவ்வளவு பெரிய மனவலிமையோடு போராடி கொண்டு இருக்கின்றாய் என்று இந்த கருப்பனை தவிர இங்கு வேறு யாருக்கு தெரிய போகிறது? உன் சந்தோஷத்தை என்னை தவிர யாராலும் பெற்றுக்கொள்ள முடியாதல்லவா? அப்படி இருக்கும் பிள்ளையே, உன் வெற்றியின் ஸ்பரிசத்தை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இனி உன் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்க உனக்கான வெற்றியை கொண்டாடத்தான் போகிறாய். காரணத்தை கேள். விலகிச் சென்றவர்கள் அப்படியே இருந்துவிட்டு இருக்கலாம். மீண்டும் என்னை சேர்வதற்கான நேர காலம் இதுதானா என்று சிந்திக்கிறாய். ஆம் என் தங்க பிள்ளையே, நான் தான் முன்னாடியே முடிவெடுத்து விட்டேனே, இவர்தான் உனக்கானவர் என்று, இவர் உன்னை விட்டு எங்கும் சென்று போவதே இல்லை என்று. அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மனதில் நிலை தடுமாறி இருக்கும் விஷயத்தை இந்த கருப்பனிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன் வருத்தங்களையும் காயங்களையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்க பிள்ளையே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? தீராத செல்வத்தோடும் தீராத கவலையோடும் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாக வெற்றிகரமானதாகத்தான் நடக்கப் போகிறது. இனி வருகின்ற சூழ்நிலையில் எத்தனை பேர் கடந்து வந்தாலும் இவர்தான் உனக்கானவர் என்று அடித்துச் சொல்லத்தான் போகிறேன். உன் போராட்டத்திற்கு முற்றிலுமாக விடை கொடுக்க வந்து விட்டேன். நீ நினைத்தது நினைத்த மாதிரி தான் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. எடுப்பதும் எடுக்கப் போவதும் இந்த கருப்பனாக இருக்க போகும்போது உன் விதியை நினைத்து நீ ஏன் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளையே, உன்னை சுற்றி எத்தனை பேர் கெடுதல் நினைத்து கொண்டு இருந்தார்களும் அந்த கெடுதலை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். நன்றி மறந்தவர்களை நினைத்தும் இனி வரப்போகும் விஷயத்தை நினைத்தும் நீ இப்பொழுதே நினைத்து கண் கலங்கி கொண்டிருக்காதே. இந்த இரண்டையுமே நான் உனக்கு அங்கு நிரந்தரமாகத்தான் தரப்போகிறேன். அவர்கள் அப்படியே விட்டு விட்டு சென்றால் உன் வாழ்க்கைக்குத்தான் ஏது அர்த்தம் என் தங்கமே? நீ வாழ்கின்ற வாழ்க்கையின் அடிப்படையில்தான் உன் மனதை வெல்லக்கூடிய சக்தியை நான் உன்னிடத்தில் கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். உன் சுய கட்டுப்பாடும் உன் சுய உணர்வுகளும் தான் உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்ல போகிறது. ஏனென்றால் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்குள் நீ விதித்த விதிகள் மட்டும்தான் உன்னை வழிநடத்தி செல்ல போகிறது. எத்தனையோ விஷயத்திலும் நீதான் வேண்டும் என்று அடம்பிடித்து கொண்டிருக்கும் போது இவரை மட்டுமே நான் பறிகொடு செய்வேன். விசித்திரங்கள் அங்கு பலவிதமாக நடந்து கொண்டு இருக்கின்றது. என் கண்மூடி முழிப்பதற்குள் பல விஷயங்கள் நடந்து அரங்கேறி விட்டது. அப்பனே ஐயனே என்று நீ நினைக்கின்ற வேளையிலே உனக்கான பாதையில் உன்னை வெற்றிக்காக அழைத்துச் செல்லும் இந்த கருப்பனை எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. வந்த செயல்களும் வருகின்ற செயல்களும் இனி உனக்கானதாகத்தான் மாறப்போகிறது.
ஏற்ற சூழ்நிலை வரவில்லையே, எனக்கானவர் இன்னும் வீடு வந்து சேரவில்லையே, அவரின் வருகைக்காகத்தானே காத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, அவரின் வருகை உன்னை மகிழ்ச்சியில் ஆட்டி படைக்கத்தான் போகிறது. திக்கற்று திசையற்று என் பிள்ளைகள் காட்டிலே கண்ணை கட்டி விட்டது போல் நீ அங்கு வெகு நேரமாகவே உன் உன் வெற்றியின் பயணத்தை தடைப்படுத்துவது யாராக இருந்தாலும் சரி, நீ நேசித்தவரின் மூலம் அந்த தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டு உன் வாழ்க்கையை இந்த உறவின் மூலம்தான் வலுப்படுத்த வந்திருக்கின்றேன் என்பதை உணர்த்த இந்த கருப்பனே வந்துவிட்டேன். இதோ நீ விரும்பும் உறவின் மூலம் நீ எடுத்து வைக்கின்ற அடியில் எடுத்து வைக்கின்ற விஷயத்தில் உனக்கான வாழ்க்கையை உன்னோடு தெளிவுபடுத்தத்தான் வந்திருக்கின்றேன். இந்த உன் பிள்ளைகள் இப்படியாகி விட்டார்களே என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது அல்லவா? கைவிட்டது போலத்தான் தோன்றும். ஆனால் மொத்தமாக உன் கையை மட்டுமல்ல, உன்னோடு சேர்த்து உன் பிரச்சனைகளை எல்லாம் அகற்றிவிட்டு உன்னை என்னிடத்தில் வர வைக்கும் செல்ல பிள்ளை குழந்தையாக நீ இருக்க போகும்போது அதற்காக தங்கமே அழுது கொண்டு இருக்கின்றாய். பல விதிமுறைகள் உன்னை சூழ்ந்து கொண்டு அப்படி நடக்கக்கூடாது இப்படி நடக்கக்கூடாது என்று சொல்லி கொள்ளும் போது எப்படி நடந்தாலும் என் அப்பன் என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் ஒன்றாகவே இருந்து கொண்டிரு. வெற்றிக்காக என் பிள்ளைகள் படும் பாட்டை அறிந்து கொண்டு இனியும் உன்னை காக்க வைக்கதில் நான் எப்படியும் உனக்கு நடவடிக்கை தான் எடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் சோதனையும் வேதனையும் தாண்டிதானே உன் வாழ்க்கையில் உன்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையை நீ கண்ணீரை மட்டுமே வடித்து கொண்டு இருக்காதே. இந்த கருப்பனை வந்து நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையை வெற்றியாக்க நான் வர மாட்டேனாம்? எடுத்ததற்கும் தொடுத்ததற்கும் கோபத்தை மட்டும் மனதோடு வைத்து கொண்டு இருந்தால் அந்த கோபங்களும் வெறுப்புகளும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த கோபத்திலிருந்து வெளிவருவதற்கான நிலையை நீ எட்டிக்கொள். எந்த ஒன்று உன்னோடதாக இருக்க போகும்போது உன் வாழ்க்கையின் பயணம் என்னால் தீர்மானிக்கப்பட்டு இருக்கும்போது நடப்பது எல்லாம் நன்மையானதாக நம்பிக்கை தரும் விஷயமாகத்தான் இனி என் பிள்ளைகள் கேட்கும் வார்த்தை நான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ உன் மனதில் நினைத்தது இதுதான் என்று அறிந்துவிட்ட போதிலும் இந்த கருப்பனின் ஆசையை நிறைவேற்ற நீ இருக்கும் போது என் மீது கொண்ட பொறுமையும் பக்தியையும் தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உன் அன்பினால் அங்கு திக்கற்று திசையற்று நானும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதோ வாழ்க்கையின் இறுதி வரை இப்படித்தான் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டுமோ? ஒரு நாள் கூட நிம்மதி இல்லையே என்று நீ மனம் வருத்தப்படுவது எனக்கு புரிகிறது. ஆனால் வருத்தத்தை நான் போக்குவதற்கு இருக்கும் போகும்போது யாரும் இல்லையே என்று நீ வருந்தாதே. மற்றவர்களுக்காக ஓடிக்கொண்டே இரு இருக்காதே. உன்னையே நீ தயார்படுத்திக்கொள். உனக்கானவர் உன்னை தேடி வரப்போகும்போது நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் இருந்தும் உறுதியாக இருக்க கற்றுக்கொள். மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையினை வாழ்ந்து நிம்மதியினை தொலைத்து கொண்டு இருக்காதே. எது நடந்தாலும் என் அப்பன் கருப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. மற்றவர்களுக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், மற்றவர்களுக்காக நாம் பதில் கொடுத்து கொண்டிருந்தாலும் அவர்களை பற்றி மட்டுமே யோசிக்க முடியும். உன் மனதில் நல்ல நிகழ்வுகளை இங்கு நடத்தி தர முடியாது. உன் மனதில் இருக்கின்ற நிலையை நான் அறிந்துவிட்டு அலசி ஆராய்ந்து அதற்கு ஏற்றவாறு தானே நான் செயல்படுத்த முடியும். அதன் பிறகும் எதற்காக தங்க பிள்ளையே சற்றும் யோசிக்கின்றாய்? விதியின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்றி வெற்றி பாதைக்கு நான் அழைத்துச் செல்ல வந்திருக்கும் போது முதலில் உன் வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறதோ என்று தெரியாமல் தானே கலங்குகிறாய். இந்த கருப்பன் இருக்க கலக்கம் ஏன் என் தங்கமே? நீ நன்றாக சகல ஐஸ்வர்யத்தோடும் சந்தோஷமாகத்தான் வாழப் போகிறாய். நினைத்தது எல்லாம் நடக்கும். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.